எவ்ரிவன், இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth new book இருக்கக்கூடிய பிரும்மம் அப்படிங்கிற லெசனை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எழுதியிருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன். இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரப இந்த பிரும்மம் அப்படிங்கிற கதையை எதை எதை குறிப்பிட்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுவாக வீடுக்கு போகிறாங்க. அந்த புது வீட்டு முன்னாடி ஒரு நிறைய இடம் இருக்குது. அந்த இடத்துல ஃபஸ்ட் அவங்க பாட்டி சொல்கிறாங்க, அந்த இடத்த என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அவங்க பாட்டி சொல்கிறாங்க, ஃபஸ்ட் நம்ம அந்த இடத்துல வந்து இந்த பசு அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஏன்னா பசு வந்தாலே வீட்டுக்கு லக்ஷ்மி வந்தது போல் அப்படின்னு நினச்சி அவங்க அதை சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க என்னென்னா, ஒரு வெண்டை வெண்டை கடலை, கத்திரி, தக்காளி செடி போடலாம், ஏன்னா அந்த மாதிரி கொத்தமல்லி கூட போடலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கை என்ன ஐடியா சொல்கிறாங்கன்னா, மல்லிகை, கனகாபரம், ரோஜா செடி அந்த மாதிரி பூக்களை போட்டு அழகை ரசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் ஒரு முருங்கை மரத்தை வந்து நட்டு வைக்கிறாரு. அந்த முருங்கை மரம் வளர்ந்து பெரியதாக ஆக அதுக்கப்புறம் அவங்க முருங்கை மரம் வச்சதே மறந்துட்டாங்க. அது வளர்ந்தக்கப்புறம் இவங்க அம்மா வந்து எப்படின்னா அண்டை வீட்டாருடைய சண்டைக்கு போகவே மாட்டாங்களாம்மா. ஸோ இவங்க வந்து இவங்க வந்து அண்டை வீட்டாரால் கொஞ்சம் கோவமாக மதிக்கப்படுறவங்களா தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க இந்த செடி வளர்ந்தக்கப்புறம் நிறைய பெண்கள் இவங்க வீட்டுக்கு வர ஆரம்பித்தாங்களாமா. ஏன்னா அந்த முருங்கைக்கீரை பறித்து தர்றதுக்காக நிறைய வீட்டுக்காரவங்க வந்து அந்த வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா பொறிச்சு பொறிச்சு தந்த அந்த அழகு அவனால் மறக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்காமா. அப்புறம் அவன் எப்போவுமே வேலைக்கு போகிறதாகட்டும் எல்லா விஷயத்துலையும் அந்த முருங்கை மரம் கூடயே அமர்ந்து அந்த முருங்கை மரத்தையே அந்த முருங்கை மரத்தில் அமர்ந்து மலையை ரசிக்கிறான் அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைக்கிளை வச்சு அந்த முருங்கை மரத்தை இல்லாமல் அவனால் போகவே முடியல அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமைக்கு இவங்க போகிறாங்க. புதுசாக ஒரு நாள் வீட்டுக்கு போகிறாங்க. முருங்கை மரத்தை பார்த்துட்டே இருக்கான். அவன் ஜன்னல் கதவுலேருந்து எப்பவுமே பார்க்கக்கூடியது ஒரு விஷயம் அப்படின்னா அது முருங்கை மரமாக தான் இருக்கும். ஸோ இந்த முருங்கை மரத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், தினமும் அவங்க வீட்டில் முருங்கை மரத்தால் ஆன உணவுகள் மட்டும்தான் டெய்லியும் சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த லெசன் மூலம் நமக்கு தெரியுது. சரி, இதோட நூல்வெளி போயிடலாம். அது மட்டும்தான் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட். நூல்வெளி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிரபஞ்சனின் இயற்பெயர் வைத்தியலிங்கம். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம். இவர் புதுச்சேரியை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் வந்து சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை என பல்வேறு இயற்கை தளங்களில் இயங்கி வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரம்மம் சிறுகதை, பிரபஞ்சன் சிறுகதைகள் என்ற தொகுப்பிலிருந்து இடம்பெற்றுள்ளன. அடுத்தது உங்களுக்கு என்ன நியூ லெசன் போடணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். எவ்வளோ பேர் தமிழில் சண்டம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.